வணக்கம் நண்பர்களே. கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்றாலும் தெரியாத ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த உலகில் வந்து தெரிந்தவர்களை விட தெரியாதவர்கள் அதிகம். என்னென்னு பார்த்தோம்னா ஸ்கை Skype யாரெல்லாம் ப பயன்படுத்திங்களோ தெரியல. நான் முந்தைய ஒரு காலத்தில் அந்த Skype பயன்படுத்தியிருக்கேன். அதாவது அதனூடாக நாங்கள் ஃபோன் பண்ணலாம், இல்லாட்டி அதனூடாக நேரடியாக கதைக்கலாம். அது வந்து ஏன் அதனூடாக இங்கால நாங்கள் ஜெர்மனில் கதைச்சு அங்கால ஜெர்மன் மொழி தெரியாத ஆட்களுக்கு ஆங்கிலம், அதாவது மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் கேட்கும். அதே மாதிரி அவர் ஆங்கிலத்தில் கதைச்சால் இங்கால எங்களுக்கு மொழிபெயர்த்து ஜெர்மனியில் கேட்கும். அப்படி பல விடயங்கள் இருந்தது. ஸோ அதில் பல வருடங்களாக நடந்த இருந்த Skype இந்த மாதத்தோட க்ளோஸ். Skype இனி இல்லை. அதாவது இந்த மாதம் அஞ்சாம் தேதி தான் கடைசி அந்த ஸ்கைப்பின் இது முடிந்தது. இனி டீம்ஸில் போய் நீங்கள் ஸ்கைப்பின் லொக்கின் பண்ணி போய் அதில் தான் நீங்கள் பயணிக்க முடியுமென்றதை கவலையுடன் தெரிவிக்கிறேன். அதாவது எந்த தொழிலும் நிரந்தரம்ன்றது இல்லை. அந்த தொழிலில் நாங்கள் டெவலப் பண்ணி கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த தொழில் நாங்கள் இன்னும் அதில் நிரந்தரமாக பணமும் சம்பாதிக்கலாம். அந்த தொழில் நிரந்தரமாக இருக்கும். ஸோ அதில் ஸ்கைப்புக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் Skype நஷ்டத்தில் நஷ்டா இல்லாட்டி வித்துட்டு தான். ஸோ Skype இந்த மாதத்தோட இல்லைன்றதை மனவருத்தத்துடன் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். எனது Skype account இனி பயன்படுத்துவதாக இல்லை.